Hi students, welcome to Chennai I A S Academy. பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்யலாம், அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் அடுத்தடுத்து என்ன எக்ஸாம் இருக்குது, அதுக்கு எப்படி படிக்க துவங்குவது, அது தலைப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஜிஎஸ்ஐ எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு கொஸ்டினை நம்ம பார்த்தோம். ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த நீங்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும் சரி, டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகிறவங்களா இருக்கட்டும் சரி, நம்ம அந்த மொத்த மாணவர்களையும் நான் இப்போ ரெண்டு செட்டாக நான் பிரிக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஆல்ரெடி, ஓகேங்களா, ஆல்ரெடி அவங்க ஸ்டார்ட் பண்ணவங்க, ஓகே, போன வருடமே அவங்க படிக்க துவங்கினவங்க, ஒரு சில காரணமாக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒழுங்காக படிச்சிருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஒரு சில காரணமாக அவங்களால டெஸ்ட்டை வந்து ஒழுங்காக கண்டினியூ பண்ணாமல் கண்டினியூ பண்ணாமல் இருந்திருப்பாங்க. சரிங்களா? அது போக ஒரு சில சப்ஜெக்ட்ல லேகாக இருப்பாங்க, அதை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கும், ஒழுங்கான கைடன்ஸ் இருக்காது மெயினாக. ஓகே, ஒழுங்காக கைடன்ஸ் இருக்காது. ஆனால் அவங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகே, ஒரு சில பேர் இதே கேட்டகரியில் ஒரு சில பேர் வந்து டூ மார்க்ஸ் ஒரு கொஸ்டின் தான் வேலையை போனவங்களா இருக்காங்க. சரி, ஒரே ஒரு ஒரு கொஸ்டின் தான் வேலையை வேலை, அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இழந்தவங்க, குரூப் டூ இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த கேட்டகரி பீப்புள் ஆல்ரெடி அவங்க எக்ஸாம் வந்து படித்தவங்க, அட்டன் பண்ணவங்க, ஓரளவுக்கு அவங்களுக்கு என்னன்னு தெரியும். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணணும், ஓகே, அந்த விஷயத்தையும் சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ தான் நான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியில் எனக்கு எதுவுமே தெரியாது. ஓகேவா? நான் இப்போ தான் படிக்கவே துவங்க போகிறேன், இப்போதான் என்னென்னு பார்க்க போகிறேன், தமிழ் எடுத்து படிக்க போகிறேன், ஜிஎஸ் எடுத்து படிக்க போகிறேன், எல்லா சப்ஜெக்டையும் நான் இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன். அப்போ நியூ பிகினர்ஸ், ஓகேங்களா, இவங்களாம் புதுசாக ஸ்டடி ஸ்டடி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணணும், இவங்க என்ன பண்ணணும்? ஓகே, ரெண்டு பேருக்கும் ஒரே பேட்டர்ன் தான், எக்ஸாம் ஒரே பேட்டர்ன் தான், ஃபாலோ பண்றது ஒரே விதம் தான். ஆனால் இவங்க வேற மாதிரி ஃபாலோ பண்ணணும், இவங்க வேற மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பியும் முதல்ல இருந்தா படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? இவங்களும் இவங்களும் ஒரே மாதிரி தான் படிக்க போறீங்க. ஆல்ரெடி படிச்சவங்க என்ன செய்யணும், திருப்பியும் முதல்ல இருந்தே நீங்க படிக்கணும். ஆல்ரெடி படிச்சவங்க, அஞ்சு மார்க்ல விட்டவங்க, ஒழுங்கா படிக்காதவங்க, தமிழை கான்சென்ட்ரேட் பண்ணாம தமிழ்ல வெறும் எழுபது கொஸ்டின் தான் அட்டன் பண்ணவங்க, இவங்கெல்லாம் திருப்பியும் முதல்ல இருந்தே தமிழை படிக்கணும், திருப்பியும் முதல்ல இருந்தே மேக்ஸ் போட்டு பார்க்கணும், திருப்பியும் முதல்ல இருந்தே ஜிஎஸ் எடுக்கணும். ஓகேவா? இதுதான் இவங்க பண்றது. அப்போ திருப்பியும் அகைன் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, அகைன் திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் அவங்க. ஓகேங்களா? இவங்க ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? திருப்பி புதுசா என்னன்னே தெரியாது, ரொம்ப அடிமட்ட லெவல்ல இருந்து பேசிக்ல இருந்து அப்படியே படிக்க ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து ஓகேங்களா ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஓகே, என்னன்னே தெரியாது இவங்களுக்கு. ஓகேவா? இலக்கணம்னா என்னன்னு தெரியாது, பாரதியாரை பத்தி ஸ்கூல்ல படிச்சதுதான், அதுக்கப்புறம் இப்பதான் படிக்க போறீங்க. ஓகேவா? இவங்க பிகினர்ஸ். ஓகே, இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் படிக்க சார். ஓகே, இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா இது படிச்சது போக எந்த சப்ஜெக்ட்ல நீங்க மேலும் லேகா இருக்கீங்க, ஓகேவா, எந்த சப்ஜெக்ட்ல மேலும் நீங்க இன்னமும் லேகா இருக்கீங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சார் எனக்கு இலக்கணம் வரவே மாட்டேங்குது சார், போன தடவை எனக்கு பத்து கொஸ்டின் தமிழ் எதுல தான் போனது, இலக்கணத்துல தான் பத்து கொஸ்டின் தப்பானது. அப்ப நான் என்ன செய்யணும், இந்த தடவை செய்யுளையும் படிக்கணும், இலக்கியமும் படிக்கணும், இலக்கணத்தையும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். இலக்கணத்தை என்ன செய்யணும், புரிஞ்சு படிக்கணும், உட்காந்து மக பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி பிரிச்சு படிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையான விஷயங்களை ஈஸியா நமக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியுது. ஓகேங்களா? அப்போ இதை வந்து ஆல்ரெடி படிச்சவங்க இதுல எதுல லேக் ஆனீங்களோ அதை சொல்றேன். எக்ஸாம்பிளுக்காக நான் தமிழ் சொன்னேன். இதே மாதிரி ஜிஎஸ் நீங்க பாலிட்டியில லேக்கா இருக்கலாம், ஹிஸ்டரி லேக்கா இருக்கலாம், யூனிட் எயிட் வரவே மாட்டேங்குது சார், ஓகே திருப்பி படிக்கணும். ஓகே, அந்த மாதிரி எதுல லேக் ஆனீங்களோ அதை மேலும் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஓகே, இவங்க என்ன பண்ணணும்னா அப்படியே சீக்வன்ஸா நம்ம எப்படி வந்து நம்ம ஷெட்யூலை எப்படி கொண்டு போறோமோ அதே மாதிரி சீக்வன்ஸை கண்டினியூஸா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இதுதான் ஆக்சுவலா வந்து பிகினர்ஸ் பண்ண வேண்டியது. சரி சார், என்ன சார் எக்ஸாமுக்கு படிக்கிறது, என்ன எக்ஸாம் சார் வரப்போகுது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானர்ல நிறைய எக்ஸாம் சொல்லியிருந்தாலும் நிறைய எக்ஸாம் ஸ்பெசிஃபிகேஷன், ஓகேவா, ஸ்பெசிபிக் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு அதிகமான எக்ஸாம்ஸ் இருக்குது. காமனான எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்ல போனா ஒரு நாலு எக்ஸாம்ஸ் நான் காமனா சொல்றேன். சரி, ஒரு நாலு எக்ஸாம்ஸ். ஓகே, ஒன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட். ஓகேங்களா, டெக்னிக்கல் போஸ்ட் ஒன். ஓகே, அது என்ன பார்த்தீங்கன்னா டென்த் குவாலிஃபிகேஷன்ல வரப்போகுது. ஓகே, வெறும் tenth qualification with I I T or diploma ஏதாவது படிச்சிருக்கணும். அவங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜூலை மாசம் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி டென்டேட்டிவா பிளானர் விட்டுருக்காங்க. சரிங்களா? அதோட அடிப்படையில் டென்த் குவாலிஃபிகேஷன் டெக்னிக்கல் போஸ்ட் இருப்போம். அது ஒரு நூற்றம்பது வேகன்சி கூட இருக்குது. ஓகேங்களா, ஜூலைல வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா திருப்பி ஒரு டெக்னிக்கல் போஸ்ட் வருது. அது பார்த்துக்கிட்டீங்கன்னா கிராஜுவேட் லெவல். ஓகேங்களா, கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். ஓகேவா, அது கிட்டத்தட்ட நானூறு வேகன்சி இருக்குது. அப்போ வரும்போது கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாகும். சரிங்களா, இது இப்போதைக்கு கணக்கிட்டது, போன வருஷம் கணக்கிட்டது. மேலும் அந்த டைம் ஓகே, ஏன் எப்போ வரப்போகுதுன்னா இது அக்டோபர் மந்த் தான் வரப்போகுது. ஓகே, அதனால மேபி நானூறு அறுநூறு எழுநூறுகளா கூட இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகே, அதிகமாக இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா group one group one notification இருக்குது. அது ஜிஎஸ் மட்டும் தான், தமிழ் கிடையாது. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் காமனா நிறைய பேர் எழுதக்கூடியது, இந்த தடவை நிறைய வேகன்சி வரக்கூடியது சொல்றோம் குரூப் ஃபோர். அது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, நவம்பர் மந்த் இருக்குது. ஆனா எக்ஸாம் இருக்கிறது உறுதி. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் இருக்கிறது நமக்கு உறுதியா இருக்குது. அப்போ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருக்குது. இது அல்லாம பிகாம், ஓகே, இந்த மாதிரி டிகிரி ஸ்பெசிபிக் டிகிரி படிச்சவங்களுக்கு தனியா டெக்னிக்கல் போஸ்ட் இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சவங்களுக்கு தனியா போஸ்டிங்ஸ் இருக்குது. டூரிசம் படிச்சவங்களுக்கு இவங்களுக்கு தான் தனித்தனியா இருக்கு. ஆனா அது எல்லாத்துலயுமே தமிழ் வரப்போகுது. சரிங்களா? ஜிஎஸ் இருக்குதான் போகுது. அப்போ நீ எந்த எக்ஸாம் படிச்சீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில இதே தமிழ் தான் படிக்க போறீங்க, இதே ஜிஎஸ் தான் படிக்க போறீங்க. அப்ப என்ன பண்ணணும், எப்படியா இருந்தாலும் எல்லாத்துக்கும் நீங்க படிச்சுதான் ஆகணும். அப்ப அந்த படிக்க விஷய விஷயத்தை இப்பவே இருந்து ஆரம்பிக்கும். ஓகே, பிகினர்ஸ் யாரா இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸா இருப்பீங்க. சரிங்களா? இந்த வருஷம் தான் நான் காலேஜ் வச்சு காலேஜ் முடிச்சுட்டு நான் வந்திருக்கேன் சார். ஓகே, இந்த வருஷம் தான் காலேஜ் முடிச்சுட்டு நான் தான் முடிய போகுது, எனக்கு செம்ம முடிய போகுது, மே ஜூன்ல முடிய போகுது, நான் எப்படி படிக்க போறேன்? ஓகேங்களா? இப்போதான் எனக்கு சும்மா ஸ்டடி ஹாலிடே தான் இருக்கிறேன், நான் இப்போவே எனக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாருங்க. ஓகே, நம்மளோட வீடியோ ரைட். இவ்வளோ எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த தடவை அதிகமாக இல்லைனாலும் எக்ஸாம் இல்லாமே இல்லை. சரிங்களா? எத்தனையோ வருடங்கள் எக்ஸாமே இல்லாம ட்ரையா இருக்கும் வருடங்கள்லாம். இந்த வருஷம் அப்படி கிடையாது. ஓகேவா? இருக்குது. ஓகே, மேபி அடுத்த வருடம் வரக்கூடிய ஆனுவல் பிளானர்ல அடுத்தடுத்த எக்ஸாம் இருக்கலாம். ஓகே, நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி பாத்தீங்கன்னா, சரி சார் ரைட், இவ்வளவு எக்ஸாம்ஸ் இருக்குது, நீங்க என்ன பண்ண போறீங்க, எங்களுக்காக என்ன வீடியோஸ் கொடுக்க போறீங்க அப்படி பாத்தீங்கன்னா, எஸ், தமிழ் தமிழை வந்து ஸ்பெசிஃபிக்காக குவாலிஃபிகேஷன் வச்சு, சாரி ஸ்பெசிஃபிக்காக வச்சு முக்கியத்துவம் கொடுத்து, அதை தனியாக முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு வாரங்களையும் ஒரு மூணு நாலு வீடியோக்கள் தமிழுக்காக மட்டுமே. அப்போ தமிழை எப்படி சார் எப்படி சார் நம்ம படிக்க ஆரம்பிக்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா, எஸ், நம்ம ஸ்மார்ட் போர்டில் என்ன பண்ணிடுறோம்னா சிக்ஸ்த்து, ஓகேங்களா, நம்ம கிட்ட மெட்டீரியல் இருக்கக்கூடிய நோட்ஸை நம்ம அப்படியே டிஸ்பிளே காமிக்க போறோம். ஓகேங்களா? சிக்ஸ்த்து அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செய்யுள் மட்டும். ஓகேவா? இப்போ நாளைக்கு வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண போறோம். எப்படி சிக்ஸ்த்துல செய்யுள் மட்டும். ஓகே, மேபி சிக்ஸ்த்து வந்து மேபி முடிச்சிடலாம். மேபி செவன்த்து எயித்தெல்லாம் போகும்போது மேபி ரெண்டு பார்ட் மூணு பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ சிக்ஸ்த்துல செய்யுள் மட்டும் தனியா, அடுத்து உரைநடை பகுதி தனியா, அடுத்து இலக்கணம் தனியா, இந்த மாதிரி வந்து நம்ம மூணு பகுதியா ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம போகலாம். சரிங்களா? ஸ்டாண்டர்ட் வைஸ் போகலாம். ஓகே, இப்போ செய்யுள் முடிச்ச சார், முடிச்ச உடனே கொஸ்டின் டிஸ்கஷன் இருக்க போகுது. ஓகேங்களா? முடிச்ச உடனே என்ன இருக்க போகுது, இது வந்து கிளாஸ் ஸ்டாண்டர்ட் வைஸ் கிளாஸ் போக போகுது. அடுத்து தமிழை நம்ம முடிச்ச உடனே, இப்ப செய்யுள் முடிச்சிட்டோமா, செய்யுள் முடிச்ச உடனே கிளாஸ் வைஸ் நம்ம சரி அது அந்த செய்யுளை மட்டுமே தனியா டெஸ்ட் வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ்த் இருக்குது, பாவலர் பெருஞ்சித்திரனார் இருப்பாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா உடுமலை, சரி உடுமலை நாராயணன் இருப்பாரு, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருப்பாரு. அப்போ இவங்களை வச்செல்லாம் அந்த சப்ஜெக்ட் ரீதியாகவும் எடுக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் ஒரு நாற்பது டு ஐம்பது கொஸ்டின்ஸ் எடுத்துக்கோங்களேன். இந்த ஐம்பது கொஸ்டின்ஸையும் தெளிவான விளக்கத்துடன் கொடுக்கவே போறோம். ஓகே, நான் கொஸ்டின் பேப்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுத்துட்றேன். சரிங்களா? அப்போ என்ன இருக்க போகுது, கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் இருக்க போகுது. இது நம்ம படிச்ச விஷயத்தை நம்ம கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு அதுக்குரிய டிஸ்கஷனை நம்ம என்ன செய்ய போறோம், கொஸ்டினையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இது வந்து தமிழுக்கு. சரிங்களா? இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நம்ம எக்ஸாம் வருவதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபுல் ஃபிளெட்ஜா நம்ம எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிச்சு கையில வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து வேற என்ன சார், ஜிஎஸ் இருக்கு. எஸ், ஜிஎஸ்ல ஒரு பத்து யூனிட் இருக்கு. அது மேக்ஸ் ரொம்ப முக்கியம் தான். மேக்ஸுக்கு தனியாக class, standard wise classes, sorry topic wise classes போகட்டும். அது அல்லாம ஜிஎஸ்க்கு இதே மாதிரி ஓகேவா, நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு டாபிக்கையும் சின்னதா நமக்கு வந்து அதாவது அதற்குரிய பேசிக் கான்செப்ட் ஓகேவா நிறைய இருக்கும். இப்போ புக்டாஸா எடுத்தீங்கன்னா ஏகப்பட்டது வரும். ஆனால் அதற்குரிய பேசிக்கான சின்ன சின்ன கான்செப்டை அப்படியே நீட்டா நம்ம நோட்ஸ் பிடிஎஃப் வச்சுட்டு அதுக்குரிய கொஸ்டின்ஸ் இதே மாதிரி ஓகேங்களா. அப்போ இங்க எப்படின்னா கிளாஸ் வைஸ் போக முடியாது, அது நல்லா இருக்காது. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் கிளாஸ் வைஸ் போனோம்னா அது நல்லா இருக்காது. டாபிக் வைஸ் நம்ம போறோம். ஒவ்வொரு யூனிட் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் நம்ம ஒவ்வொன்றா லெசன் லெசனா நடத்திக்கிட்டே வந்துட்டு அதற்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்.
ஓகே, எப்படி அதுக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இப்படி தான் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அப்போ நம்ம படிக்க ஆரம்பிக்கிறது சிக்ஸ்த்துல. இப்போ நான் நாளைக்கு வந்து சிக்ஸ்த்து வந்து செய்யுள் வீடியோ வந்து வரப்போகுது. அப்போ வீடியோ வந்த உடனே நீங்க என்ன பண்ணணும், செய்யுள் நம்ம நடத்துறத நல்லா கவனிச்சுட்டு நீங்களும் சிக்ஸ்த்து புக்கை படிச்சு முடிக்கணும். ஓகேங்களா? நம்ம மெட்டீரியல் நம்ம மெட்டீரியல் இருந்தால் மெட்டீரியலையும் படிக்கணும். சரிங்களா? அப்போ சிக்ஸ்த்து புக்கை படிக்கணும். அப்படி இல்லையா நம்ம என்ன பண்ணணும் அப்படி பண்ணி நம்மளுடைய மெட்டீரியல் படிச்சுட்டு ஓகே நடத்துறதை கவனிச்சுட்டு படிக்கணும். இதெல்லாம் ஒண்ணுமே புரியாது. ஓகேங்களா? சும்மா நம்ம ஏனோ தானோ படிச்சோம், ஏன் படிக்கிறோம், எது படிக்கிறோம் தெரியாது. ஓகே, அதே மாதிரி சிலபஸும் இருக்குது, தமிழ் ஸ்பெசிஃபிக்கான சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே நம்ம படிக்கணும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேவா? இப்போ இந்த ஜிஎஸ்ல பத்து யூனிட் இருக்கே சார், இதுல எது சார் முக்கியத்துவம் கொடுக்குறது? ப்ரீவியஸ் இயர் எடுத்து கொஸ்டின் எடுத்து பாருங்க. ஓகே, நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய ஸ்பிளிட்டா போட்டிருக்கோம். ஓகே, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம வந்து கே கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை எத்தனை யூனிட்ல எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டினா மேக்ஸ் நல்லா படிக்கும். ஓகே, எந்த ஒரு கொஸ்டினும் விடாத அளவுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுக்கணும், எய்ம் பண்ணுங்க. அப்பதான் இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்ல எந்த சப்ஜெக்ட் பாலிட்டி அதிகமாக இருக்கிறாங்களா பாலிட்டி விடாம படிங்க. யூனிட் எயிட் அதிகமா இருக்கா, யூனிட் ஃபோர் அதிகமா இருக்கா, விடாம படிங்க. ஓகே, எந்தெந்த யூனிட் எப்படி எப்படி இருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி படிச்சு அதுக்குரிய கொஸ்டின் டிஸ்கஷன் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி one side previous year questions நம்ம சைடு பை சைடு சைடா நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க நியூ புக்ஸே படிங்க இப்போதைக்கு. சரிங்களா? ஓல்டு புக்ஸ் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை எப்படி எப்படி கவர் பண்ணணுமோ அப்படி எப்படி சிலபஸ் நம்ம கவர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஓல்டு புக்ஸை தொட வேணாம். நியூ புக்ஸையே சிக்ஸ்த்ல இருந்து அப்படியே கண்டினியூஸா நம்ம கிளாஸ் போக போக படிங்க. ஓகே, கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடியே படிக்கணும். டாபிக் அதே மாதிரி தான். கிளாஸ் போயிடுச்சுன்னா அந்த கிளாஸ்க்கு முன்னாடி நம்ம சொல்லிடுறோம். அதை அதை பார்த்துட்டு ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ், சார் எனக்கு இந்த டாபிக் டவுட்டா இருக்கு சொல்லுங்க. ஓகே, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், அதுக்குரிய வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது அதுக்குரிய நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்கலாம், கமெண்ட்ல ரீப்ளை பண்ணலாம். சரிங்களா? அப்போ இதுதான் நீங்க படிக்க. அப்போ தமிழை எப்படி படிக்கணும் அப்படின்னா நம்ம கிளாஸ் கொண்டு போற மாதிரியே நீங்களும் சிக்ஸ்த்து செய்யுள் அதுதான் படிச்சுக்கோங்க. அதே இது ஜிஎஸ் எப்படி சார் படிக்கணும் அப்படி படிக்கணும், டாபிக் வைஸ் போகும்போது டாபிக் வைஸ் அப்படியே படிச்சுக்கோங்க. எந்த சப்ஜெக்ட் எத்தனை எவ்வளவு கொஸ்டின் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிச்சுக்கணும். சரிங்களா? இதுதான் நீங்க செய்ய வேண்டியது. அப்போ நடத்துற பிகினர்ஸ் ஆல்ரெடி படிச்சவங்களா இருந்தா நீங்க திருப்பி பார்த்துட்டு டெப்தா படிங்க. நியூ பிகினர்ஸ் ஓகே நான் இப்பதான் சார் படிக்க போறோம் அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல் ஃபிளெஜ்ஜா பாருங்க. ஓகே, நீங்க ஃபுல் ஃபிளெஜ்ஜா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து கண்டினியூவா படிக்க முடியும். நீங்க ஃபுல் ஃபிளெஜ்ஜா பார்க்காம ஏன் நீங்க நீங்க தானாவே புக் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எதுல இருந்து ஆரம்பிக்கணும், எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படியே பிளாங்கா இருக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம படிக்க ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நடத்துற விதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன புக் எடுத்து படிக்கணும். இப்போ ஒரு சைடு கிளாஸஸ் போயிட்டு இருக்குது, அதே மாதிரி நீங்க ஆல்ரெடி படிச்ச விஷயத்த சின்ன விஷயத்த சின்ன கான்செப்ட். ஏன்னா இப்போ வந்து இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல பொழுதுபோக்கு, அதாவது ரிலாக்ஸா இருக்கணும்னா எல்லாரும் மொபைல் தான் எடுத்து நோண்ட ஆரம்பிக்கிறோம். அப்போ வேற எங்க முதல்ல எங்கேயாவது வெளியே போவோம், அங்க என்ஜாய் பண்ணுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம், அது இது பண்ணுவோம். இப்பெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சி ரிலாக்ஸ் பண்ணனாலே நம்ம மொபைல் எடுக்கிறோம். அப்போ அந்த மாதிரி நேரங்கள்ல சின்னதா நம்மளோட யூடியூப் சேனல்ல ஒரு நிமிட வீடியோக்களாக ஷார்ட்ஸ், முக்கியமான குறிப்புகளை ஷார்ட்ஸ் ஆகும், எப்படி வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம், யோசிக்கலாங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவை போட்டிருப்போம். அதையும் நீங்க பார்த்துக்கிட்டு படிச்ச விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை ஆல்ரெடி படிச்சது.
பிகினர்ஸ் சும்மா என்னென்னு பார்த்துக்கோங்க. நம்ம டாபிக் நடத்தும் போது அதை நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோக்குள்ள நாளைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா சிக்ஸ்த் செய்யுள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த வீடியோ செஞ்சலாம். Thank you.